தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் இனிமே கண்ணை முடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வரலாற்றில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழனை குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரை ஆல் இந்தியா டெல்லி கேம்பெயினர் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க பாருங்க அது ஒரு தமிழனுக்கு கிடைச்ச கௌரவமா நான் பாக்குறேன் அண்ணாமலையோ ஒரு பாரதிய ஜனதா மாநில தலைவராக பார்க்கல அதே போல பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் இன்னைக்கும் அவருடைய ஆலோசகர்களா இருக்கட்டும் குஜராத்தா இருக்கட்டும் தமிழர்கள் தான் தமிழர்களுக்கு உயர்ந்த மரியாதை தமிழர்கள்னா இன்டெகிரிட்டியா இருப்பாங்க பிரதமருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பொய் சொல்ல மாட்டாங்க நேர்மையா இருப்பாங்க தமிழர்களை பார்க்கறாங்க இது விகே பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர் இதுல தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாம் ஒரிசால இருக்கக்கூடிய பல லட்ச தமிழர்களை விகே பாண்டியன் வி கே பாண்டியன் அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க டச் பண்ணல ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க தொடல அவர் பன்னெண்டு வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைசரா இருந்தாங்க ஒரு வார்த்தை நாங்க பேசல ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலா பேச ஆரம்பிச்ச பிறகு நாங்க பேசலாம் அதனால தயவு செஞ்சு பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகிறோம் வித்தியாசமான அரசியல் போகுது ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா இன்னைக்கு நவீன் பட்நாயக் அவரே சி சிஎம் அவரே அபிஷியலா சொல்லியிருக்காரு ஒரியா எழுத தெரியாது எனக்கு அப்புறம் எப்படி படிப்பார் நீண்ட நடிக ஒரு ஸ்டோரி பேக்ரவுண்ட் அப்ப இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா சிஎம் இருக்காங்க பன்னெண்டு வருஷமா பாண்டியன் ஐயா அங்கே எங்களுடைய அரசியல் யுத்தம் என்பது யார் உங்களுடைய அடுத்த பிரதிநிதியாக இருக்கணும் ஒருவேளை பிஜேபி இல்ல இவரு தான் நவீன் பட்நாயக் இவர் எங்க ஒரிசால எலெக்ஷன் எலக்ஷன் நிற்பார் இவரு எலக்ஷன் ஜெயிப்பார் அது வேற இப்ப பாண்டியன் சொல்றது நிக்க மாட்டேன் நான் நான் இருப்பேன் எந்த எலெக்ஷன் நிக்க மாட்டேன் ஆனா ஒரிசா பாலிடிக்ஸ் இயக்கம் எத்தனையோ இடத்துல வேற வேற மாநிலத்துக்காரங்க எலெக்ஷன்ல போய் நின்று ஜெயிச்சு அந்த மண்ணினுடைய மைந்தர்களா மாறி இருக்கிறாங்க தமிழகமே ஒரு சிறந்த உதாரணம் நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வேற இடத்துல ஆர்ஜின் இருந்தாலும் கூட இன்னைக்கு மரத்தமிழரா மாறி அதனால தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்களுக்கு நீங்க எதுவும் தப்பு பண்ணல அரசியல் கட்சிகளுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணாது விகே பாண்டியன் அவர்கள் அரசியல் லைன்ல நாங்க எடுக்கிறோம் அவர் சொன்ன பேச்சுக்காக நாங்க எடுக்கிறோம் நாளைக்கு ஒரு எலெக்ஷனில் கன்டெஸ்ட் பண்ணட்டும் நாங்க யாருன்னா கடுக்கறதுக்கு ஒரிசா மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க புவனேஸ்வர்லயோ கட்டக்லயோ ஜெயிச்சு வர்றார் நாங்க யார் போய் படுக்கிறது அதனால் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன் காரணம் ஃபுல்லாக அட்வைஸராக இருப்பேன் ஸ்டார் கேம்பெயனராக இருப்பேன் நம்பர் டூ ஸ்டார் கேம்பெயனர் எல்லாத்தையும் நான் முடிவெடுப்பேன் நான் தான் விகே பாண்டியர்னா அரசியலில் நீங்க பேசாம எப்படி இருப்பீங்கன்னா அண்ணா இனவாத கருத்தை எங்கேயும் சொல்லீங்கண்ணா அண்ணா தமிழர்கள் தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது தமிழர்களுங்கிறது என்னண்ணா லேட் இஸ் டிஃபைன் தட் லெட் இஸ் டிஃபைன் தட் அண்ணா கரெக்ட் சீமான சொல்ற கருத்து டிஃபைன் பண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவர் அம்மா அவங்க பெரிய தலைவர் இன்னைக்கு வந்து மர தமிழர் ஏன்னா தமிழக மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு பெரிய தலைவர்கள் மாத்திருக்கிறாங்க அதுக்கப்புறம் பேச்சை இல்ல பேச்சே இல்லை இன்னைக்கு விகே பாண்டியன் அவர்கள் நாளைக்கு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்சைடர் அவுட்சைடர் பிரச்சனை வராது நான் எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன் டிக்ளேர் பண்ணிட்டு

தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியாவில் போய் கொடிக்கட்டி பறக்கட்டும் இந்த அரசியல் தேர்தல் காலத்தில் சூடான ரெண்டு கருத்துக்கள் இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும் அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி சூடான கருத்தா மாறிடும் நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும் அந்தந்த மாநிலத்தில் கோல் வச்சுட்டும் பொலிட்டிக்கல் இன்டர்பரன்ஸ்குள்ள போக வேண்டாம் என் கருத்து நாளைக்கு வி கே பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும் ஒரு நான் அண்ணே நம்ம இருக்க போய் ஜெயிச்சிருக்காரு சியோன் கோலிவாட்ல கேப்டன் தமிழ் செல்வன் ஜெயிச்சிருக்காரு மும்பை போறோம் சியான் கோழிவார்ட்ல தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே எம்எல்ஏ மும்பையில கேப்டன் தமிழ் தமிழ்ச்செல்வன் நீங்களும் கொஞ்சம் அவரை பத்தி பேட்டி எடுக்க மராட்டி இருக்கக்கூடிய இடத்துல சியோன் கோழிவார்டு தொகுதியில ஒரு தமிழர் ஜெயிச்சிருக்காரு மூன்றாவது முறை அது எனக்கு திருப்பதான் அந்த மராட்டி இருக்கிற ஊர்ல நான் தமிழ்ல போய் பேசிட்டு வரேன் ஏன்னா அவர் இருக்கிற நாள் ஆனா தயவு செஞ்சு தமிழ் வெர்சஸ் நான் தமிழ் கொண்டு போக வேண்டாம்